என் செல்ல குழந்தையே, திங்கள் கிழமையின் விடியலில் இந்த வராகி நிச்சயமாக உன் கண்களில் படுவேன். இன்று என்னுடைய வார்த்தைகளை என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு கேட்டுவிட்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்லது என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னை தேடி வந்த இந்த தாயை ஒருபோதும் என் பிள்ளை நீ அலட்சியம் செய்து விடாதே. உனக்காக நான் உன்னை தேடி வருகின்ற இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. நான் இருக்கும் இந்த நொடிகள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக உணர்த்த வேண்டும். என் பிள்ளையை, பொதுவாக ஒரு வாரத்தின் தொடக்க நாளில் தெய்வம் விடியும் பொழுதிலேயே உன்னை தேடி வருகிறது, உன் கண்களில் படுகிறது என்றால் அதற்கான காரணம் என்னவாக இருக்க முடியும்? இந்த வாரம் முழுமைக்கும் நீ நினைத்த விஷயத்தை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கத்தானே. என் குழந்தையை, எப்பொழுதுமே நான் உன்னை தொடரும் காலங்கள் என் பிள்ளை வாழ்க்கையில் அடையக்கூடிய வெற்றியை நான் கவனத்தில் கொண்டுதான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. எது நடந்தாலும் நாம் இருக்கும் இந்த பொழுது உனக்கு வெற்றியின் பொழுதாகவே மாறும். என்ன விஷயமாக இருந்தாலுமே என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழும் பொழுதாகவே அது இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் எதை சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் எல்லாவற்றிற்கும் இந்த தாயின் மூலமாக உனக்கு பதிலை அனுப்புகிறது என்பதனை உணர்ந்து விட்டாயானால் திங்கள் கிழமையினுடைய விடியல் உன் வாழ்க்கையின் வெற்றி விடியல் என்பதனை நீ மறக்க மாட்டாய். நம்பிக்கையோடு இன்று இந்த நாளில் நீ செய்யக்கூடிய செயலை சரியாக செய்ய தொடங்கு. இன்று ஏகாதசியும் சேர்ந்து வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். என் பிள்ளை மனதில் எந்த ஒரு விஷயங்களிலும் குழப்பமில்லாமல், எதை பற்றிய தேவையற்ற சிந்தனைகளும் இல்லாமல் உனக்காக நான் சொல்லித்தரும் ஒவ்வொன்றிலும் நீ மனம் உறைந்து உனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்ளும் இந்த பட்சத்தில் நீ நிச்சயமாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழத்தான் போகிறாய் என்பதனை நீ மறக்காதே. எதையுமே நாம் கடந்து வந்து இந்த வாழ்க்கையில் நமக்கானது என்று நினைக்கும் நேரம் நமக்கு பல சோதனைகள் வரும். ஆனால் அந்த சோதனைகளை எல்லாம் யார் ஒருவர் தெளிவாக எடுத்துக்கொண்டு சரி, இதை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதை கடந்து வருகின்றார்களோ அவர்களுக்கு அடுத்தபடியான வெற்றி அங்கே காத்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. தெய்வத்தின் வழி உனக்கு இந்த வாழ்க்கை இனி எல்லாவற்றையுமே சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சரியாக உனக்கு ஒவ்வொன்றையும் வழிநடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் சொல்வதையெல்லாம் உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருப்பேன். நீ எந்த இடத்திலும் உனக்கான வாழ்க்கையின் உண்மைகளை மட்டும் விட்டுவிடாதே. யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை இதையெல்லாம் பெரிதுபடுத்தி கொண்டு உனக்கான சந்தோஷத்தை எந்த இடத்திலும் நீ தொலைக்காதே. உன் நிம்மதி உன் கைகளில் தான் இருக்கின்றது. உன் வெற்றி உன் கைகளில் தான் இருக்கின்றது. அதை உன்னிடமிருந்து பறிக்க இன்னொருவர் முயற்சி செய்கிறார் என்றால் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ யார் என்பதனை நிச்சயமாக நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். நீ செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வெற்றியின் பாதையில் உன்னை அழைத்துச் செல்லும் போது என் பிள்ளை பெருமகிழ்ச்சியை நீ அந்த இடத்தில் உணர்வாய் என்பதனை மறக்காதே. என்னதான் நடக்கும் என்று எல்லாம் நினைத்து இனி எப்பொழுதும் நீ வருந்த வேண்டாம். சூழ்நிலைகள் இப்பொழுது உனக்கு சாதகமாக வந்து நிற்கிறது. அதுவும் இந்த தாயின் மூலமாக உனக்கு வெற்றியை கொடுக்க நினைக்கிறது. நீ என்னுடைய அன்பினால் இதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளும் நேரம் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். காலம் உனக்கு பதிலை சொல்லும். இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றிற்கும் நிச்சயமான முடிவை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வராகி என்பவள் மேலும் மேலும் உன்னை தேடி வருவது, உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை உறுதிப்படுத்துவது என்று நான் முன்னிற்கிறேன் என்றால் நீ இதையெல்லாம் எப்பொழுதும் சரியாக உணர்ந்திட வேண்டும். உனக்காக நான் வருவேன் என்பதும் உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதும் எப்பொழுதும் என் பிள்ளைக்கு சில விஷயங்களை கவனமாக எடுத்துச் சொல்கிறதல்லவா? சில விஷயங்களை உனக்கு கவனமாக முன்னிறுத்துகிறதல்லவா? அதுதான் உனக்கான அடுத்த அடி என்பதனை நீ மறக்காதே. நீ ஒரு படியில் ஏறிக்கொண்டிருக்கிறாய் என்றால் அந்த ஒரு படியில் சறுக்கல் விழும் பொழுது பின்னோக்கி வந்தாலும் எந்த அளவில் பின்னோக்கி வருகிறாயோ அதே அளவு முயற்சியோடு மீண்டும் ஒரு அடி நீ முன்னோக்கி வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பது நான் தருவது என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. எதையுமே கடந்துதான் இந்த வாழ்க்கை என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கை நமக்கு ஒவ்வொன்றையும் கொடுக்கிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் நிச்சயமாக காண்பித்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாள் உன் வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகிறது என்பதனை உணர்ந்து இனி என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு வாரத்தின் தொடக்க நாள் முதல் நாளிலேயே என்னவோ ஏதுவோ என்ற பதற்றத்தோடு இந்த நாளை தொடங்குவதை விடுத்து எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு நீ தொடங்கினாயானால் உனக்கு வெற்றி என்பதனை நான் உறுதிப்படுத்தி தருவதையும் நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். வாழ்க்கையின் சந்தோஷத்தை என் பிள்ளை நிறைவாக நீ பெற்றிடுவாய். யாரும் எதையும் உன் முன்னால் நிகழ்த்தலாம், எதையும் சொல்லி உன் மனதை ரணப்படுத்தலாம். ஆனால் வெற்றி என்பது உனக்கானது என்று நான் சொல்லும் பொழுது அதை யாராலும் உன்னிடத்திலிருந்து தட்டி பறிக்க முடியாது. உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் சரியாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று அதனை நீ மீட்டெடுக்க துணிந்து விட வேண்டும் என்பதுதான் உன் தாயின் விருப்பம். அதனால் இந்த நாளை மனமகிழ்ச்சியோடு நீ தொடங்கு. இந்த நாளை முழுக்க முழுக்க மன நிம்மதியோடு தொடங்கு. எது வந்தாலும் பார்த்து விடலாம். உனக்காக தெய்வம் முன் நிற்கும் பொழுது என் பிள்ளை நீ எதையும் நினைத்து கலங்காதே. உனக்கான தெய்வம் உன்னோடு உடன் வந்து பயணிக்கும் பொழுது நீ எதற்காகவும் தேவையில்லாமல் வருந்தி கொண்டு நிற்க வேண்டாம். இதுவே ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றி அல்லவா? இது போன்ற ஒரு வெற்றியை உனக்கு நான் கொடுக்க எண்ணிய பிறகு நீ எந்த இடத்திலும் மனம் தளர்ந்து விடாமல் செய்து கொண்டே இரு. செய்து கொண்டிருக்கின்ற காரியம் வெற்றியில் முடியும் என்பதனை நம்பு. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமும் அதிர்ஷ்டம்தான் என்பதனை நீ உணரத் தொடங்கு. உன்னோடு நான் இருப்பதும் உன்னை தொடர்வதும் உனக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நிச்சயமாக மனநிறைவோடு கொடுக்கும் என்பதனையும் நீ நம்பு. மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கும் இந்த ஆச்சரியம் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை கொடுக்க நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமுமே இனி உனக்கு சாதகமான விஷயங்களை எல்லாம் சரியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரமும் நாம் இருக்கும் இந்த காலநிலைகள் உனக்கு நல்லதொரு விருப்பத்தையும் நல்லதொரு விஷயங்களையும் சரியாகவே கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும். இனி என் பிள்ளை, நீ ஒன்று மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். யார் இருக்கிறார்கள் இல்லை என்பது எல்லாம் வேறு, நான் இருக்கிறேன் என்பது உனக்கு சரியாக புரிந்துவிட்டால் போதும். நான் வருகிறேன் என்பது உனக்கு கவனமாக தெரிந்துவிட்டால் அது போதும். இனி என்னாலுமே நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் உனக்கு சந்தோஷத்தின் உச்சம் என்னவென்று நான் காண்பித்து கொடுப்பேன். உனக்கு வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி என்றால் என்னவென்று நிச்சயமாக நான் சொல்லிக் கொடுப்பேன். இத்தனை நிலைகளும் உனக்கு என்னவாகும் என்று நீ நினைத்தது போக இனிமேல் உனக்கு என்ன கிடைக்கப் போகிறதோ அது எல்லாமுமே சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கை பலவிதமான விஷயங்களை தூக்கி சுமந்து உனக்கான வெற்றிக்கு அருகில் உன்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இதற்கு மேலும் நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் எதுவும் இல்லை. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சிக்கு நான் பொறுப்பு. உன்னுடைய சந்தோஷத்தை நான் உன் கைகளில் ஒப்படைக்க எப்பொழுதும் முன்னே நிற்கிறேன். உன்னை சொல்பவர்கள் குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அந்த வெற்றியை நீ பெறக்கூடிய தகுதியை அடைந்து விட்டாய் அல்லவா? இதையெல்லாம் தாண்டி அந்த வெற்றிக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டாய் அல்லவா? அப்படியானால் நீ தெளிவில் இருக்க வேண்டிய விஷயம் ஒன்றுதான். நீ என்ன என்னை சொல்வது? எனக்கு தெரியும் என்னை பற்றி, என் வாழ்க்கையை பற்றி எனக்கு தெரியும் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். நீ கலங்கிய பொழுதும் நீ தயங்கிய பொழுதும் எந்த ஒரு உறவு உனக்கு கை கொடுத்ததோ, நீ உண்மையில் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எந்த ஒரு உறவு உடனிருந்து உன்னை தேற்றியதோ, அந்த ஒரு உறவை காலம் முழுமைக்கும் மறந்துவிடவே கூடாது. வாழ்க்கை முழுமைக்கும் அவர்களை நாம் விட்டுவிடவே கூடாது. எதையுமே நமக்கு சரியான முறையில் எடுத்து தரவும், எதையுமே நமக்கு தெளிவான முறையில் உணர்த்தவும் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு மனிதர்களையும் நமக்கு அனுப்பி தருகிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையை நமக்கு சாதகமாக இந்த வாழ்க்கை பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் நீ நிச்சயமாக வெறிகொண்டு உன் வெற்றியை நோக்கி ஓட வேண்டும். அதுதான் உனக்கான மாற்றம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில்தான் உனக்கு விரும்பியது எல்லாமுமே சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்காக நான் இருப்பேன், நாளை நீ உனக்காக இருக்க வேண்டும். உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு உன்னுடைய நம்பிக்கை தான் கை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, ஏமாற்றுகின்றவர்களையும் வாழ்க்கையில் சோதனைகளை தொடர்ச்சியாக கொடுக்கின்றவர்களையும் நாம் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவதை எல்லாம் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது போதும். உனக்கு நடக்கும் எல்லாவற்றையும் நீ மனநிறைவோடு உணர்ந்து கொண்டாயானால் அது போதும். உனக்கு நடப்பது எப்பொழுதும் நீ ஆசைப்பட்டதை விடவும் சாதகமான பல சூழ்நிலைகளை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இப்பொழுது நான் உன்னை தேடி தினம் தினம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த பொழுதுகளில் உனக்கு சில மாற்றங்கள் தெரிய தொடங்கி இருக்கிறதா? முடியாது என்று நினைப்பது கூட இப்பொழுது உனக்கு உன் அகராதியில் இல்லை. நான் செய்வேன், என்னால் முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வருகிறதல்லவா? அதுதான் இந்த தாய்க்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அதுதான் இந்த வராகி உன்னிடம் பேசுவதன் மூலமாக நான் பெற்றுக்கொண்ட மிகப்பெரிய வெற்றி என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரையிலும் என் குழந்தை எதற்காகவும் நீ தயங்கிவிட வேண்டாம் என்று நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்கிறேன் என்றால் அதற்கான தெளிவு இப்பொழுது உனக்கு பிறக்கிறதா? உன்னை எல்லோரும் தட்டித்தான் விட்டார்கள். எங்கே உனக்கு உதவி செய்தால் நீ முன்னேறி விடுவாயோ என்று சொல்லி எல்லாருமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வேதனைத்தான் படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டும், நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் கண்டும், நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியை கண்டும் வாயடைத்து போய் நிற்கிறார்கள். இது எப்படி சாத்தியம் என்று எல்லோரும் பார்க்கிறார்கள். இது எப்படி நடக்கிறது என்று எல்லோருக்குள்ளும் ஒரு எண்ணங்கள் வர தொடங்கி இருக்கின்றது. நடக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளை உருவாக்கி தரும் நேரம் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னை நான் சூழ்ந்து வருவதை நீ கண்டு கொள்ளும்போது உன்னாலேயே எந்த தவறையும் செய்ய முடியாது. நீ நினைத்தாலும் எந்த தவறையும் செய்ய உன்னுடைய மனது உனக்கு நிச்சயமாக ஒத்துழைப்பு கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். உனக்குள் ஒரு பய உணர்வு இருக்கும். ஏனென்றால் நம்மை எப்பொழுதும் நம் தாய் கவனித்து கொண்டிருக்கிறாள் என்ற பய உணர்வு இருந்து கொண்டிருக்கும். அவளை மீறி நாம் எந்த தவறும் செய்துவிடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த எண்ணம்தான் உனக்கு வேண்டும் என்பது நானும் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். அந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக வாழ்க்கையை நீ சரியாக உணர்ந்து விட்டாய், வெற்றிக்கு வந்து விட்டாய். இப்பொழுதிலிருந்து உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நமக்கு உணர்வதற்கு கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த பொழுதுகளில் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக கிடைப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் இத்தோடு உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். அதாவது நல்லவர்கள் உன் அருகில் நிற்பதும் தீயவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்வதும் சரியாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் உறுதியாக சொல்லித் தருவேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எது நடந்தது என்றாலும் இனிமேல் உன்னுடைய ஒவ்வொரு தேவைகளும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். நம்பிக்கையோடு என் பிள்ளை எல்லாவற்றையும் நீ சரியாக இனிமேல் பெற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை இனி எந்த இடத்தில் உனக்கு கை கொடுக்க வேண்டும் என்பதனை சரியாக புரிந்து வைத்து கை கொடுக்கும். எப்பொழுதுமே உன்னை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும். உன் மனதிற்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் கொண்டு உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேலும் உனக்கு சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் இனி உனக்கு அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுமே என்னை இங்கே நிறுத்தி வைக்கும். அம்மா இருக்க வேண்டுமா போக வேண்டுமா என்பது எல்லாமும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை நிலையாக நிற்க வைக்கும் பொருட்டு நீ உன்னை எப்பொழுதும் சரி செய்து கொண்டே இரு. எப்பொழுதும் உன்னுடைய மனதில் வலிமை கொண்டிரு. உனக்கு நிச்சயமாக நல்லது நடப்பதை நீயே கண்கூடாக கண்டு கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ பெறக்கூடிய வெற்றியை நீயே கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதனை மறக்காதே. தேவையானது எல்லாமும் தெளிவாக வரும் இந்த காலம் இனிமேல் எதுவும் நமக்கு நிறைவாக இருப்பதையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்கள் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் உனக்கு வெற்றிக்கு இனிமேல் பொறுப்பேற்று உன்னை நான் கைவிடாமல் அழைத்துச் செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கைதானே எல்லாம். நான் என்னை நம்பச் சொல்கிறேன். நம்புவதும் நம்பாமல் விட்டு விடுவதும் அதற்கு மேல் உன்னுடைய விருப்பம். இதை நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். அதன் பிறகு நீ நடக்குமா நடக்காதா என்று குழப்பம் கொண்டிருந்தாயானால் அதன் பிறகு எதற்கும் நீ மட்டுமே பொறுப்பாக முடியும் என்பதனையும் நீ மறந்து விடாதே.
நம்பிக்கையோடு என் பிள்ளை இனி எந்த விஷயத்திலும் கவனமாக இரு. உனக்கு நான் இருப்பதை நிச்சயமாக தெளிவுபடுத்துவேன். உன்னை சுற்றி தீய மனிதர்களினுடைய வருகை எப்பொழுதுமே இருக்கும் எனும் பொழுது இந்த வருகை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக எல்லாவற்றையும் வெளிப்படுத்தும். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக தெளிவுபடுத்தும். வாழ்வதற்காகவே இந்த வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரமும் வந்துவிட்டது. இத்தோடு இந்த தாயினுடைய வேலைகளும் ஏறக்குறைய பாதி முடிந்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். உனக்கே வாழ வேண்டும் என்ற அக்கறை வந்துவிட்ட பிறகு இனிமேல் நான் எதற்கும் கலங்க வேண்டாம் அல்லவா? என் பிள்ளையை நான் ஒரு வழிபடுத்துகிறேன், நல்வழிப்படுத்துகிறேன், நேர்வழிப்படுத்துகிறேன். உனக்கான வாழ்க்கை இது என்பதனை நான் உனக்கு சரியாக தெளிவுபடுத்துகிறேன். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ சட்டென்று பின் வாங்கி விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.